Hi friends, welcome to trending option work. அப்படின்னா ஓப்பனிங்காக நாங்கள் தானே மாசு, என்கிட்ட வச்சுக்காதீங்களா, நீங்கள் படத்தை போஸ்ட்போன் பண்ணுங்களா அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தா தனுஷ்னா ரசிகர்களை வந்து பண்ணால் சீண்டி பார்த்து அஜித் ரசிகர்களை வந்து பார்த்தா தனுஷ்னா வந்து அவரே வந்து ரிப்ளை பண்ணாப்புல, 10ஆம் தேதி எங்கள் படம் வருதுடா, போஸ்ட் பண்ணால் கிடையாதுடா, சம்பவம் இருக்குடா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தனுஷ்னாவோட DD3 Raayan திரைப்படம் ஒரு பெரிய சம்பவம் பண்ணியிருக்கு. ஸோ புக் my ஷோவில் வந்து பார்த்தா புக்கிங் ரேட் வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ஃப்ரைடேல மட்டும் நம்ம தனுஷ்னாவோட ராயன் திரைப்படத்தோட புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா 2,57,000 டிக்கெட்ஸ் மேலே சோல்ட் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதே மாதிரி விடாமுயற்சி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரைடேல வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ புக்கிங் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,52,000 டிக்கெட்ஸ்க்கு மேலே சோல்ட் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 1,05,000 டிக்கெட்ஸ்க்கு மேலே டிஃப்ரென்ஸ் இருக்குது. தனுஷ் அண்ணாவோட படத்துக்கும் அஜித் சாரோட விடாமுயற்சி திரைப்படத்துக்கும் கிட்டத்தட்ட 1 லட்சம் டிக்கெட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஹுமங்கஸான ஒரு வெற்றியை வந்து நம்ம தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரமண்டஸான ஒரு வெற்றியை வந்து பண்ணியிருக்காப்புல ராயன் திரைப்படத்தில். யோசிச்சு பாருங்கள், நீங்கள் வந்து தனுஷ்னா வந்து இத்தனைக்கும் டயர் 2 ஸ்டார்னு அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் தனுஷ்னாவோட புக்கிங் பாருங்கள், அவரோட புக்கிங்லேயே வந்து 2,57,000 டிக்கெட்ஸ்க்கு ஒரு நாள் புக் ஆகுதுன்னா அவங்க டிக்கெட் ஜஸ்ட் 1,57,000 தான் புக் ஆயிருக்கு. ஸோ இதிலே தெரிஞ்சிருக்கும் தனுஷனோட கண்டென்ட் அண்ட் படம் டேரக்ஷன் மக்களுக்கு எப்படி ரீச் ஆகுது, கனெக்டிவிட்டி அதுதான் முக்கியம். ஸோ இட்லி கடை வரும்போது நம்ம குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு வந்து பார்த்தா சிறப்பான அடி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதிலே தெரிஞ்சிருக்கும் யார் வின்னர்னு. ஸோ இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யார் படம் வந்தாலும் இட்லி கடை சம்பவம் பண்ண தான் போகுது. ஸோ மேலும் சேனல் பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம இல்லை லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.